ஐயா வணக்கம் நான் பாலசுப்ரமணியன்ட்டு பெங்களூர்லேருந்து பேசினிருக்கேன் நான் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணது முக்கிய காரணம் நம்ம ஐயா உடைமை மூர்த்தி ஐயாவுடைய வீடியோவான பிகைன் வுட்டில் பார்த்தேன் அவர் அதில் சொன்ன ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனான கூகுள் மேப்பை ஒரு எடுத்து எக்ஸாம்பிளாக காட்டியிருந்தார் அது வந்து எங்கே டிராஃபிக் இருக்குது எங்கே ட்ராஃபிக் ஜாம் இருக்குது என்ன வழி இருக்குது எப்படி போகலான்ற ஒரு ஐடியாவை அதில் சொல்லியிருந்தார் அதே விஷயத்த ஜாதகத்துக்கு கம்பேர் பண்ணியிருந்தார் நீங்கள் எப்போது எப்படி இருக்குதுன்னு ஜாதகத்தில் பார்த்துக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அதனுடைய மெயின் சாரமாக தான் நான் சாரோடைய க்ளாஸுக்கு நான் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கிளாஸுக்கு அட்டெண்ட் பண்ணேன் நாங்கள் எப்படி நடந்துக்கணும் எப்படி போகணுன்ட்டு இப்போது ஒரு பதின இருபது இருபத்தஞ்சி நாளாக கற்றுக்கின்னு வந்துன்னு இருக்கேன் அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துன்னு இருக்கேன் ப்ளஸ்ஸு அடுத்தபடி நான் இந்த ஜாதகத்தை வந்து நான் கம்பேர் பண்ணும்போது வேறு ஒருத்தருக்கு பார்த்தேன் அப்போ நான் ஒருத்தர் ஆக்சுவலி எங்கள் ரிலேஷனான ஒரு ஒருத்தருக்கு பார்க்கும்போது அவங்க படிப்பு விஷயத்த பார்த்துருந்தேன் அப்போ நீங்கள் மெடிக்கல் படிப்பீங்கன்ட்டு சொன்னால் கரெக்டாக அவங்க மெடிக்கலில் தான் சேர்ந்துருக்காங்க அதனால் கொஞ்சம் ஓகே நம்ம கம்பேர் ஜாயிண்டிங் பண்ணுறது கரெக்டாக இருக்குன்றது ஒரு குஷியாக இருந்தது ப்ளஸ் என்னுடைய ஜாதகத்துக்கு நான் பார்க்கும்போது என்னுடைய என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது நம்மளுடைய எது கஷ்டம் இருக்குது எதை நம்ம எப்படி திருத்திக்கணும் அப்படின்றத வச்சு நான் அதை திருத்தத்துக்கோசரம் கொஞ்சம் முயற்சி எடுத்துன்னு இருக்கேன் ரெண்டாவது ஐயா சொன்ன மாதிரி என்னுடைய பசங்க கட்டையோ இல்லை என்னுடைய வீட்டிலையோ கோவத்தை காட்டுறதுக்கு கம்மி பண்ண கா கோவத்தை காட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணின்னு வந்துன்னு இருக்கேன் இப்போ கோவத்தை காட்டுறதுக்கு கம்மி பண்ணின்னு இருக்கேன் கம்மி பண்ணிட்டேன் ஆனால் இன்னும் கம்மி பண்ணணும் கம்மி பண்ணின்னு வந்துன்னு இருக்கேன் அடுத்தபடியாக நான் ஸ்டார்டிங்கில் சொல்லப்போனாக்கா என்னுடைய என்னுடைய ஜாதகம் என்னுடைய நட்சத்திரம் என்னுடைய ராசியை தவிர என்னுடைய ஜாதக ஜாதக கட்டமே எனக்கு தெரியாது ப்ளஸ்ஸு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருதுமே எனக்கு தெரியாது இருந்தது இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருதும் நான் மைண்டில் வந்துடுச்சு எனக்கு நான் படிச்சுட்டேன் ரெண்டாவது பன்னெண்டு ராசிங்க கட்டங்களாக எல்லாத்தையும் நான் இருபது எல்லாத்தையும் நான் மனப்பாணம் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு படிச்சுன்னு இருக்கேன் படிச்சுன்னு நெக்ஸ்ட்டு என்னுடைய கோச்சான கோட்டீஸ்வரன் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன் சார் அவர் அவர் நிறைய டைம் எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு ப்ளஸ்ஸு ஹோம் ஒர்க் கொடுத்துருக்காரு ஹோம் ஒர்க் எழுதி அனுப்பிச்சிருக்கேன் அவர் செக் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம் நானும் அவர்கிட்ட பேசியிருக்கேன் அடுத்ததாக சொல்ல போனாங்க நம்மளுடைய டீச்சர்ஸுங்க டீச்சர் ஒரு ஒரு டீச்சரும் நிஜமாகவே எனக்கு எல்லா எல்லோருக்கும் நான் எல்லார் பதமும் வணங்கினோம் எனக்கா நி அவ்வளோ நிதானமாகவும் நிறுத்தி நிதானமாக நாங்கள் எழுதுகிற அளவுக்கு நான் எழுதியே எழுதியே முப்பது வருஷம் ஆயிடுச்சு நான் ஆக்சுவலி ஆக்சுவலி நான் தமிழ்நாட்டில் படித்து வளர்ந்தது தமிழ்நாடு பெங்களூருக்கு வந்து செட்டில் ஆகி பதினெட்டு வயசில் பெங்களூர் வந்துவிட்டேன் ஆனால் அதுலேருந்து நான் இங்கே வந்து தமிழ் எழுதுந்தே கிடையாது ஏன்னா எழுதுகிற வேலையே இல்லை நாங்கள் எழுதுகிற பழக்கம் கிடையாது எழுதுகிற வேலை இல்லை அதனால் தமிழ் எழுதுகிறேன் மறந்து போயிருந்தேன் இப்போ அது எல்லாத்தையும் திருப்பி நாங்கள் ஏதுகிற மாதிரி நிதானமாக சொன்னாங்க அது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது தமிழ் ஏதுகிறதே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது அதனால் டீச்சர்ஸுக்கு எல்லாேருக்கும் நன்றி நம்ம நம்ம குருவான பொது உடைமை மூர்த்தி குரு ச குரு ஐயாவுக்கு நன்றி சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணுமா இருந்தது சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியான ஆக்சுவலி இது மாதிரி யாரும் சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சி யாரும் வெளியே விட மாட்டாங்க எல்லாருக்கும் பொதுவானது நான் நான் மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு அவருக்கு கோடான கூடிய நன்றிகள்